Time out for Kamadhenu.
First time out Kamadhenu. Kamadhenu 3 வெற்றி புள்ளிகளும் மாஸ்டர் அகாடமி 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர்.
என்ன அரவிந்த் ஆள் நல்லா ஹைட்டாக எல்லாம் ஏறி ஆடுறான்.
இப்ப அடிக்கிறான் பாரு.
ம்.
ஒரு அருமையான பிடி என்றுதான் சொல்ல வேண்டும். காமதேனு 4, மாஸ்டர் அகாடமி 2.
ரெண்டு பக்கம் சேர்த்துக்கிட்டா அப்படியே எவ்வளோ பெரிய கொமனம் தெரியுமா? ரெண்டும் ஒரு டைம் ரெண்டாவது டைம் அடிக்கும்போது ஆள் மசிங்கிறது. இந்த அடி விழுந்ததுனால வேலைக்கு ஆகலைங்க.
ஒரு சிறப்பான பிடி என்றுதான் சொல்ல வேண்டும்.
இதனை அடுத்த ஆட வேண்டிய அணிகள் மைதீஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகரையாத்தூர் அணிகள். இரு அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம பார் போகுதுப்பா. ம். பார்ப்போம், ஆட்டத்தை ஆட்டுற பார்ப்போம். ஏய் ஏய் அவன் ஆட்டக்காரன் டோய்.
காமதேனு அணி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
என்னடா?
காமதேனு 5, மாஸ்டர் அகாடமி 3.
ஆ ஆ. இல்லப்பா, இது எல்லாமே இங்க உள்ளேயே 5-6 டீம் விளையாடுற பசங்க. இல்ல, இந்த பையன்ல வேற டீம்ல ஆடணும். அதான் இப்ப போறான்ல அவன். இந்த ஒரு 5-6 பசங்களை இங்க லோக்கல் டீம் மறுபடியும் ஆடினானுங்க.
மாஸ்டர் அகாடமி 5,
அவங்க ஜெயிச்ச காசு தானே.
மன்னிக்கவும், மாஸ்டர் அகாடமி 4, காமதேனு 5.
ஆ எந்த டீம் செஞ்சாலும் 5000 5000 ஆறு தரோம்.
மாஸ்டர் அகாடமி ஒரு வெற்றி புள்ளி.
ஓட்டியா.
காமதேனு ஒரு வெற்றி புள்ளி. 7. காமதேனு 7.
ஏய் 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 ஏய், வந்தா முடியுமாடா உன்னால?
Ride sir master academy
பல்கா இருக்குன்னா அரேபியா ஊதுற மாதிரி இருக்கிறியா?
6. காமதேனு 7, மாஸ்டர் அகாடமி 6.
பாரு, அவன் பாரு சொல்றான் பாரு. அவன் சொல்றான் பாரு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி காமதேனு.
அடுத்து களமிறங்க வேண்டிய அணிகள் மைதீஸ் நினைவுக்குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகிழக்கு. இரு அணிகள் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம்.
மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 6, காமதேனு 8.
எது காமதேனு எது என்ன
காமதேனு 8, மாஸ்டர் அகாடமி 6. 3 வெற்றி புள்ளிகள்.
3.
மாஸ்டர் அகாடமி 9,
அவன் அடிச்சா வந்து பஸ் விழுவுறியா அவன்?
காமதேனு 8.
வந்து அப்படியே அசால்ட்டா வந்து விழுவுறியா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மாஸ்டர் அகாடமி 10, காமதேனு 8. 3 point master academy Pathanur. Master academy 13, Kamadhenu 8.
Live ஓடி எங்க பாக்குறது?
அவ போன டைம் சாயங்காலம் அப்போ டீம்ல
Point on Kamadhenu. Kamadhenu 9, master academy 13.
இவன் தோக்க போறாங்க. ஏற மணிக்கிறானுங்க. ஓய் ஏற மணிக்கிறவ, ஏற மணிக்கிறவ அம்மா அந்த மொத கோட்டே நின்றுறியா, அதுக்கு முன்னே வந்துடுறியா?
First off, first time out master academy. Master academy 14 வெற்றி புள்ளிகளும் காமதேனு 9 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
அவ ஏறவே மாட்டேங்கிறான், அந்த மொத கோட்டோட நின்றுறியான்.
மாஸ்டர் அகாடமி 14 14, காமதேனு ஜேடர்பாளையம் 9.
எனக்கு காமதேனு எவன்டா வேற வச்சு கேரளத்துக்கு அவன் சும்மா பிடிக்கிறதோ போக்குவரத்தெல்லாம் எதுவுமே இல்லை. Ride மட்டும் வச்சுக்காங்க. அதான் பாரு பாரு, அதான் பின்னால பாரு, ஒட்டி ஒட்டுறான் பாரு அந்த பக்கம் தெரியுதா? ஒன்றாம் பாரு, நல்லா பாரு.
சூப்பர் புள்ளி என்றுதான் சொல்ல வேண்டும். மாஸ்டர் அகாடமி 14 மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மாஸ்டர் அகாடமி 15, காமதேனு 9. 15-9.
இதனை அடுத்த வேண்டிய ஆடுகளம் களமிறங்க வேண்டிய அணிகள் வைத்தீஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகடத்தூர் இரு அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம்.
இங்க நல்லா பூந்து விளையாடுறான் பாரு.
புத்தனூர்
மேலே ஏற மாட்டேங்கிறான் பாரு, பாரு.
15, காமதேனு 9.
அதுக்கு மேலே ஏற மாட்டேங்கிறான். அதனால பிரிச்சு போகுது. இப்படி பயன் கொண்டு அவன்.
அவன் மித்தபடி அவங்க எங்க கிட்டே அந்த பசங்க சார் கிட்டே வர்றதில்லைங்க.
Bonus Kamadhenu.
ஓடி அந்த மூலையில இருக்குது.
Side change score Master Academy Pathanur 15, Kamadhenu Jedarpalayam 10.
ஏய் இந்தாடா
Master Academy Pathanur 15 வெற்றி புள்ளிகளையும் காமதேனு 10 வெற்றி புள்ளிகள் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்.
மானங்கிட்ட ஆளு. டேய் காமதேனு அவன் பேர் என்ன?
மாஸ்டர் அகாடமி 15, காமதேனு 10.
10.
ஏன்னு காமதேனு சொன்னேன். இல்ல பேரே அந்த காமதேனு.
போனஸ் காமதேனு.
போய் அடிக்கணும், பாயிண்ட் அடிக்கணும். ஏய்
காமதேனு ஜேடர்பாளையம் 11 வெற்றி புள்ளிகளையும் மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 15 வெற்றி புள்ளிகள் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி காமதேனு. காமதேனு 12, மாஸ்டர் அகாடமி 15.
எங்க தான் விட்டுருக்காங்க? ஏய் எங்கடா விட்டுருக்காங்க? அட பாவி, என்னடா தங்கமே இப்படி சொல்லிட்டியா?
மன்னிக்கவும்
இவனை புடிச்சு அமுத்துடா.
13.
டேய் ஓட்டாலே வேண்டாம், அமுத்துக்கடா ஒருத்தனா.
ஏற விட்டு அடிச்சானுன்னா பரவாயில்ல.
இவன் எங்க யாரா மாட்டேங்கிற தொற்காளி ஏறி ஏறி அடிச்சு பாயிண்ட் விட்டானுங்க இவனுக்கு. அவன் பாரு, அவன் எதுக்குமே ஆகாவலிதான். அவன் அந்த மலைக்கல்காரன் ரைடுக்கு மட்டும் வச்சுக்கிறாங்க. அவசரப்பட்டு போறதுனால ஏமாந்த இது பண்றாங்க.
உங்களுக்கு கொஞ்சம் டெக்னிக்கல் தெரியல.
அவரு ஏன்
வர்ற மாதிரியே இருக்கும்.
மாஸ்டர் அகாடமி 3 வெற்றி புள்ளிகள். மாஸ்டர் அகாடமி 18 வெற்றி புள்ளிகளும் காமதேனு 13 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
நாசமா போச்சு.
காமதேனு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 14.
இப்ப நம்ம டைம் அமுத்துங்கடா டேய், விட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஏறவும் மாட்டேன் அவன். அவன் விடு விடு, ஏற மாட்டேன் அவன், ஏற மாட்டேன், ஏற மாட்டியா.
ஒரு சிறப்பான புள்ளி என்று நாம் சொல்ல வேண்டும். காமதேனு அணியினர்.
அவனே நின்னுட்டியா?
காமதேனு 15,
அப்படியே மாப்பிள்ளை வேற வழியே ஓடிட்டு இருந்தாரு.
பத்தனூர் 18.
பாத்துட்டு போறவங்க.
3 பாயிண்ட் விடாததுனால மாட்டிடலாம்.
மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 18 வெற்றி புள்ளிகளும் காமதேனு 15 வெற்றி புள்ளிகள் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர்.
நல்லா விளையாட்டு நல்ல விளையாட்டு தான். வேணும் நம்ம பாரு பின்னால ஓடு வண்டி இல்ல. அவன் இனிமேல் வரமாட்டான், Ride வர மாட்டேங்க.
மாஸ்டர் அகாடமி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
சும்மா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொண்டு வைக்காத, சும்மா நாட்டிக்கு பின்னாலே உழப்பி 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 கொண்டு வைக்காத.
Kamadhenu second half first time out. Master academy Pathanur 19 வெற்றி புள்ளிகளும் காமதேனு ஜேடர்பாளையம் 15 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர்.
அவன் ஃபர்ஸ்ட் முன்னாலே உழைப்பு உழைப்பு உழைப்பி பாயிண்ட் கொண்டு வைக்கான்.
மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 19 வெற்றி புள்ளிகளும் காமதேனு ஜேடர்பாளையம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர்.
அவசரப்பட்டு அவசரப்பட்டானுங்க பாயிண்ட. கஷ்டப்பட்டு ஆடி பாயிண்ட் விட்டா பரவாயில்ல, வெட்டியால விட்டானுங்க.
2 பாயிண்ட் காமதேனு அணியினர். காமதேனு 17, மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 19.
போனஸ் போடவும்
காமதேனு 18, மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 19.
மண்டபி அடிச்சுட்டே வந்துருங்க.
காமதேனு 18, பத்தனூர் 19.
பையனா Ride தான் அவன் தான் Ride, மெயின் Ride. இல்லை மெயின் ரைடர் தான் அவன் தான்.
அந்த பையன் தான் மெயின் ரைடரு. போன டைம் கோயில்பட்டியே என்ன சொல்லி விளையாண்டாங்களா, அதில் விளையாண்டுக்கிறான். கோயில்பட்டி டீம் ஆடிச்சில்ல, அந்த சின்ன பசங்களாம் அதுக்கு இன்னொரு டீமு, அதில் ஆடினே அவன் மெயின் பிளேயராக இருந்தான் பாரு. அதில் அந்த பையன் தெரியும் யாருல்ல?
காமதேனு 18 வெற்றி புள்ளிகளும்
அப்பதான் ஸ்ப்ரெண்ட் பண்ணேன்.
மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 19 வெற்றி புள்ளிகள் எடுத்து விளையாடிக் கொண்டுள்ளனர்.
இவன் தான் பார்த்து வெள்ளை பண்ணிட்டு தோத்துட்டானுங்க. அவனே தான் போவான்றது.
சூப்பர் டேக்கல் 2 வெற்றி புள்ளிகள் பத்தனூர்.
முடிஞ்சுதா?
பத்தனூர் 22 வெற்றி புள்ளிகளும் மணிக்கூர் 21, காமதேனு 17 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடிக் கொண்டுள்ளனர்.
ஏய் ஏய் அளவு சொல்றத கம்முனு போடா. டேய் மைக் கொடுத்துட்ட பாயிண்ட் தெரியாதடா. அடா ஓட்டால அடி.
காமதேனு 18 வெற்றி புள்ளிகளும் பத்தனூர் 21 வெற்றி புள்ளிகள் எடுத்து விளையாடிக் கொண்டுள்ளனர்.
இல்ல அவங்களுக்கு விளையாடுறவங்களுக்கு டைமிங் தெரியும்டா. இந்த நிமிஷம் டைம் தெரியும். ஏ தம்பி மாப்பிள்ளை இந்த டைம் அமுத்துங்கடே. புறா அவசரப்படாத முடியும் இல்ல மாப்பிள்ளை ஓடிடுவாரு. அமுத்துப்படி அமுத்துப்படி அவசரப்படாதடா, அவசரப்படாதம்மா.
பத்தனூர் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி கூறுகின்றனர். பத்தனூர் 22, காமதேனு 18.
அவன் விளையாட முடியாடா, சாமி முடியாடா. சென்ட்ரலா Ride ஒண்ணுமே இல்ல, சும்மா தான் வருதா பாரு. எது பாரு, நல்லா பாரு, எதுவுமே இருக்க சும்மா எதுவும். அங்க பாரு, அவன் அந்த பிடிக்கிற ஆக்ஷன் கூட பண்ண மாட்டான். பாரு, நல்லா பாரு,
காமதேனு அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி கூறுகின்றனர்.
பிடிக்கிற ஆக்ஷன் கூட மாட்டேங்கிறாங்க சாமி.
காமதேனு 19, பத்தனூர் 22.
ரைடர் மட்டும் தான் அவங்களா இல்லைங்களா? பொறுமா பொறுமா பொறுமையா எடுங்க, நல்லா பொறுமையா.
இரண்டின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். பத்தனூர் 22, காமதேனு 19.
அவன் பாரு சென்டர்ல நல்லா பாரு, அவன் நிக்கிறத பாரு மட்டும். அவன் பாரு, அவன் சென்டர்ல அசிரன் பாரு அந்த பையன். லூசு லூசு முண்டா, லூசு முண்டா.
மாஸ்டர் அகாடமி மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மாஸ்டர் அகாடமி 23, காமதேனு 19.
நக்கிட்டு போங்க, கஷ்டப்பட்டு ஆடி ஓடுறானுங்களா அப்புறம். வீணா போனவனுங்களா, கஷ்டப்பட்டு ஆடி விட்டுங்களா.
இரண்டின் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டங்கள்.
ஏய், இவனை புடிச்ச அமுத்துங்கடா, ஜெயிச்சே ஜெயிக்காட்டி.
Third raid.
இவனை புடிச்சு நல்லா ஏத்தி விட்டு அமுத்துங்க, ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அமுத்து. இது ஜெயிக்காட்டி போகுது.
காமதேனு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அபிஷேக் டைம் அவுட்.
அவனை ஜெயிக்காட்டி போகுது. அவன் ரெண்டு
Master academy Pathanur 23, Kamadhenu 20.
அடுத்து களமிறங்க வேண்டிய அணிகள் மைத்தீஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம், மினர்வா பி வடகடத்தூர்.
அவ்வளவுதான். அவன் 3 பேருக்கு பயப்படுறான். Ride வருவான்.
இரு அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவனே நினைப்பான், ஏன்னா நம்ம அந்த பக்கம் போனா நமக்கு ஏதோ வச்சு அவுட் வருதுன்னு நினைப்பான்.
இந்த ஆட்டம் முடிந்த உடனே
மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 23, காமதேனு 20.
முடியும் முடியும் முடியாதுல்ல, முடியும் முடியும். பாயிண்டோட
காமதேனு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 21-23.
முடியும் முடியும் முடியும்.
இரண்டுக்கான கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
பொறுமை பொறுமையாடுங்க பொறுமையாடுங்க. போய் 2-3 பாயிண்ட் கொண்டா மொத்தம் 3
Second time out. 2 time out over Kamadhenu.
3 வின்னு 2ன்னு.
Master academy Pathanur 23, Kamadhenu Jedarpalayam 21.
கணேசன் பாரு.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் மைத்தீஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகரையத்தூர். இரு அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காமதேனு 2 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர். இரு அணியும் சம வெற்றி புள்ளி 23-23.
பொறுமை பொறுமை பொறுமை.
நடுவர் மட்டும் என்பதும் வீரர்கள் யாரும் பேச வேண்டாம். வீரர்கள் யாரும் பேச வேண்டாம். காமதேனு 1 வெற்றி புள்ளிகள், பத்தனூர் 4 வெற்றி புள்ளிகள்.
யாரு வந்து
காமதேனு 1 வெற்றி புள்ளிகள், பத்தனூர் 4 வெற்றி புள்ளிகள்.
நழுவிட்டு போயிடுறியா டீம் இவனுக்கு வந்து தோத்த காரணமே
Time out for
காமதேனு 24 வெற்றி புள்ளிகளும்
அவனாலதான். தோத்துது.
மாஸ்டர் பத்தனூர் 27 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
Pathanur 27, Kamadhenu 24. கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். இரு அணியின் கவனத்திற்கு.
ஏத்து ஏத்து மேல ஏத்து ஏத்து ஏத்து.
ஏத்துனே இவன் தூக்கிடுவானுவ, ஏத்துனே இவன் தூக்கிடுவானுவ, அவனு தூக்கிடுவானுவ.
அவனை மட்டும் ஒரு உத உத போடு
தூக்கிறான் பாத்தியா?
புடிச்சுக்கிட்டே
சூப்பர் டாக்கல் 2 வெற்றி புள்ளிகள் பத்தனூர் அணியினருக்கு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் எப்படி?
பத்தனூர் 29, Kamadhenu 24.
Official time out.
Official time out.
அடிச்சுதான் வெளியே வந்துட்டு
இதனை அடுத்த வேண்டிய ஆடுகளம் களமிறக்க வேண்டிய அணிகள் மைத்தீஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகிழத்தூர் இரு அணிகள் தயார் நிலைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனாலதான் பொழப்பே கட்டுச்சு. டேய், இந்த வக்காலி பொழப்பே கட்டுது.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் மைத்தீஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகிழத்தூர் இரு அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிடங்கள்.
இரு அணியின் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
சொல்றது.
காமதேனு ஒரு வெற்றி புள்ளிகள். காமதேனு 25, மாஸ்டர் அகாடமி 29.
இந்த வக்காலி போதுடா, நாலு போட்டு அது நீ தோத்தாலும் பரவாயில்ல.
இரு அணியின் கவனத்திற்கு 26, 29.
30 முடிஞ்சது.
Official time out. Kamadhenu 27, master academy Pathanur 29.
நடக்குது இல்ல, எதுவுமே கண்டுபிடிக்கானுங்க அவனுக்கு.
29, 27.
கூட ஆக மாட்டேங்குது. இந்த அளவெல்லாம் விளையாட்டு எதுக்குறது கருமியா?
மாஸ்டர் அகாடமி பத்தனூர் 29 வெற்றி புள்ளிகளும், காமதேனு ஜேடர்பாளையம் 27 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ஐயோ
காமதேனு 27, பத்தனூர் 29.
அவன் அவன் வாங்கிட்டு உடனே அவன் மட்டும்தான். அவன் வாங்கிட்டு உடனே உடனே அதான் அந்த கோயில் பக்கத்துல நம்ம வச்சுட்டு நம்ம ஒரு மாதிரி அந்த கை முண்டுக்கிட்டே கீழே ஓட்டுனா பாரு.
3 வெற்றி புள்ளி. இப்போட்டியில் காமதேனு வெற்றி பெற்றுள்ளனர்.
காமதேனு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். களமிறக்க வேண்டிய அணிகள் மைத்திஸ் நினைவு குழு ஜேடர்பாளையம் மற்றும் மினர்வா பி வடகரையாத்தூர். இரு அணிகள் களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நடைபெற்ற போட்டியில் காமதேனு ஜேடர்பாளையம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஆனா
எங்களது அழைப்பினை ஏற்றிங்க வருகை விளையாடிய மாஸ்டர் அகாடமி பத்தனூர் அணியினருக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்ட போட்டியாக மைதீஸ் ராஜா நினைவுக்குழு ஜேடர்பாளையம் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணிகள் மினர்வா வடகல்லாத்தூர் அணியினர்.
இல்ல இல்ல, இப்பதான் முடிஞ்சது. இல்ல சார்.
இரு அணியும் உடனடியாக விளையாடுவதற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.